U19 உலகக்கோப்பை 13 ஓவரில் நியூசிலாந்தை பந்தாடிய சூரியவன்சி ஆயுஸ் மாத்ரே இந்தியா பிரம்மாண்ட வெற்றி. 19 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி நியூசிலாந்து அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. தற்போது இந்த உலகக்கோப்பை தொடர் ஜிம்பாப்வே நாட்டில் நடைபெற்று வருகிறது. மழைக்கு நடுவே நடைபெற்ற இந்த போட்டியில் முதல் டாஸ் வென்ற இந்திய அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனைத் தொடர்ந்து முதலில் பேட்டிங் செய்து வந்த நியூசிலாந்து அணி ஆரம்பம் முதலில் தடுமாறியது. இந்திய அணியின் அபாரமான பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் தொடர்ந்து விக்கெட்டுகளை விழுந்த வண்ணம் இருந்தது. ஒரு அளவுக்கு போட்டியளிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நியூசிலாந்து ஒட்டுமொத்தமாக சுருண்டது. இந்த போட்டியில் நியூசிலாந்து அணிக்கு அதிகபட்சமாக காலும் சாம்சன் 38 ரன், செல்வின் சஞ்சய் 28 ரன்கள் எடுத்தார். நியூசிலாந்து அணி 36.2 ஓவர்களில் 135 ரன்கள் மட்டுமே எடுத்து சுருண்டது. அம்ரிஸ் 4 விக்கெட்டுகள் மற்றும் ஹெனின் பட்டேல் 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து விளையாடி வந்த இந்திய அணிக்கு தொடக்க ஆட்டக்காரர்கள் ஆரோன் ஜார்ஜ் 6 பந்துகளில் 7 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இன்னொரு முனையில் அதிரடியாக வைபவ் சூரியவன்சி 23 பந்துகளில் 40 ரன்கள், கேப்டன் ஆயுஷ் மாத்ரே 27 பந்துகளில் 53 ரன்களும் எடுத்தார். இவர்களது அதிரடியால் இந்திய அணி வெறும் 13.2 ஓவரில் 3 விக்கெட் இழப்புக்கு இலக்கை எட்டி 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் பேட்டிங் செயல்பாடு மிகவும் சிறப்பாக இருந்து வருகிறது.